எல்லாம் வல்ல இறைவனின் கருணையோடு five nought five all news YouTube சேனலுக்காக நான் உங்கள் தியாகபாலா. நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், முகம் அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தில் விரும்பாத நபர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாருமே தன்னுடைய முகம் அழகாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுல உலகத்தில் ஏறக்குறைய சிறு குழந்தை முதல் வயதானவர்கள் வரை, அதற்கு இடைநிலைப்பட்டவர்கள் வரை அனைவரும் விரும்பக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் தன்னுடைய முகம் அழகாக இருக்க வேண்டும். அதற்காக எத்தனையோ வழிவகைகள் இந்த உலகத்தில், எத்தனையோ கம்பெனியுடைய அந்த பூச முகத்தில் பூசிக்கொள்ளக்கூடிய பவுடர் வகைகள், அது இல்லாமல் க்ரீம் வகைகள், இன்னும் நிறையா எவ்வளவோ இருக்குது. இந்த முகத்தை அதாவது வந்து இன்றைக்கி அலங்காரம் செய்யக்கூடிய நிறையா அழகு நிலையங்கள் இருக்குது. அது மாதிரி வந்து நிறைய மேக்கப் போடுறது, இது மாதிரியெல்லாம் விசேஷம்னா மேக்கப் போட்டு தான் போகிறாங்க, அதுக்கு பெரும் செலவு பண்ணுறாங்க. இது எல்லாம் என்ன அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அழகாக இருக்கணும், கவர்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அதன் நோக்கம். இது ஒன்றும் தப்பு இல்லை. அழகாக இருக்கணும்னு நினைக்கிறது வந்து அந்தந்த நபர்களுக்குரிய உரிமை ஒன்று, உரிமையான ஒன்று தான் அது. இப்போ அந்த வகையில் முகம் அழகாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் நம்ம பண்டைய கால வேதத்தில் ஞானிகள் சில விஷயங்களை கண்டறிந்து அதை தன்னுடைய மறை நூட்களில், அதாவது வந்து பரிபாசைன்னு சொல்லுவாங்க, அதில் வந்து பரிபாசையில் அகத்தியர் மற்றும் புலிப்பாணி இது போன்ற சித்தர்கள் தன்னுடைய நூட்களில் பரிபாசையில் முகம் அழகு பெறுவதற்கு எந்த மாதிரியான வழிமுறைகளை கையாள வேண்டும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மறை நூட்களில் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் நம்ம ஆராய்ந்து ரொம்ப நுணுக்கமாக அந்த பரிபாசைகளை தெரிந்து கொண்டு அதன் மூலம் கண்டுகொண்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒருவர் வந்து முகம் அழகு பெறணும் அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிற வழிமுறையை சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க, அதாவது பௌர்ணமி மாதம் ஒரு முறை பௌர்ணமி வரும், அமாவாசை பௌர்ணமி, இது தொடர்ந்து மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். இதில் பௌர்ணமி தினத்தன்று காலை, அதாவது எப்போ பௌர்ணமி வருதோ அன்று அதிகாலை மூணு நாற்பத்தி ஐந்து, அதாவது அதிகாலை மூணு நாற்பத்தி ஐந்துக்கு எழுந்திருக்கணும். எழுந்திரிச்சு நீராடிடணும், குளிச்சிடணும். குளிக்க முடியலை அப்படின்னு சொன்னால் கை கால் சுத்தப்படுத்திட்டு தலையில் தண்ணி தொட்டு தடவிட்டு, அதாவது குளித்தது மாதிரி ஒரு மனநிலைக்கு வரணும். அந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஒரு பேப்பர் எடுத்துக்கணும், பேனா எடுத்துக்கணும். எடுத்துட்டு அந்த மூணே முக்காலுக்கு எந்திரிக்கிறோமா ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து த நம்மளை தயார்படுத்திக்கிறதுக்கு ஒரு மூணு ஐம்பத்தஞ்சு அல்லது நாலு மணி இப் இந்த டயத்துக்குள்ளே தொடங்கிடணும். ஒரு பேப்பர் எடுத்து வச்சுக்கணும், ஒரு பேனா எடுத்து வச்சுக்கணும். அந்த நாலு மணிலேருந்து ஐந்தே கால் வரை, ஐந்தே கால் அதாவது வந்து ஒன்னே கால் மணி நேரம் உங்களுடைய பேர், முதல்ல உங்களுடைய பேரை எழுதிக்கணும். எழுதிக்கிட்டு கீழே என்னுடைய முகம் அழகு பெற வேண்டும், என்னுடைய முகம் அழகு பெற வேண்டும், என்னுடைய முகம் அழகு பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி எவ்வளவு அந்த ஒன்னே கால் மணி நேரத்தில் எவ்வளவு எழுத முடியுமோ அவ்வளவு எழுதணும். அவங்கவுங்க இங் ஆங்கிலத்தில் கூட நீங்கள் வந்து அந்த ஆங்கில மொழி புலமை பெற்றவராக இருந்தால் ஆங்கிலத்தில் கூட எழுதலாம். ஆனால் அதோட உண்மையான தாத்பரியம் என்ன அப்படின்னு சொன்னால், என்னுடைய மு முகம் அழகு பெற வேண்டும் அப்படிங்கிறத நம்ம அந்த பிரபஞ்சத்தில் பதிவு பண்ணுறோம். ஒன்று. இப்போ ஏன் ஏன் வந்து பௌர்ணமியை தேர்ந்தெடுக்கிறாங்க இதுக்கு அப்படின்னு சொன்னால், ஜோதிட சாஸ்திரத்தில் வேதங்களில் வந்து முகத்தை குறிக்கக்கூடிய, முகத்துக்கு ஆதிக்கம் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒருவருடைய முக முகம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தில் சந்திரனை பார்த்து தான் சொல்லுவாங்க. முகம் அவருக்கு இது மாதிரி இருக்கும், அழகாக இருப்பார், அழகற்றவராக இருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சந்திரனை வச்சு தான் சொல்லுவாங்க. முழுக்க முழுக்க முகத்துக்கு காரகன் சந்திரன். இப்போ சந்திரன் வந்து பிரகாசமாக இருக்கக்கூடிய நாள், முழு சந்திரனுடைய முழு சக்தி இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய, அதுவும் பூமியின் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அந்த நாள் தான் பௌர்ணமி. இந்த பௌர்ணமி நம்ம சாதாரணமாக கூட கேள்வி, அதாவது முழு நில, அதாவது முகத்தை வர்ணிக்கும் போது நம்ம திரைப்படங்கள் எல்லாம் பார்த்துருப்போம். கவிதை நயனத்தில் என்ன சொல்லுவாங்க கவிஞர்கள்னால், அந்த நிலவை நிலவை ஒப்பிட்டு தான் முகத்தையே சொல்லுவாங்க. அழகு, ஒரு ஒரு பெண் அழகாக இருக்கார் இல்லை ஒரு ஆண் அழகாக இருக்காருன்னு நிலவை ஒப்பிடுவாங்க. அது மாதிரி வந்து ஏன் அதை ஒப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னால், சந்திரனுக்கும் முகத்துக்கும் நேரடியான தொடர்பு இருக்குது. முகத்தை முழுக்க முழுக்க ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கிரகம் வந்து சந்திரன். அதனால் சந்திரனுடைய முழு கதிர்வீச்சு இந்த பூமியில் படக்கூடிய நாள் வந்து பௌர்ணமி. இந்த பௌர்ணமி தினத்தன்று பிரம்ம முகூர்த்த வேலை, அதாவது காலையில் அந்த நான் மூணு ஐம்பத்தஞ்சிலேருந்து மூணு ஐம்பதுலேருந்து அந்த அஞ்சே கால் வரை பிரம்ம முகூர்த்த நேரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அப்போ அந்த சந்திரனுடைய கதிர்வீச்சை நல்லா வாங்கி கொடுக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து சேனல் ஓப்பன் ஆகணும். அதாவது வந்து ஒரு நம்ம ஏன்னு சொன்னால், நம்ம ஒரு உதாரணத்துக்கு ஒரு இடத்துல வந்து ஆகாசவாணி செய்திகள் அப்படின்னு சொல்லி ஒரு ரேடியோ பாடிக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து அந்த சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டோம்னு சொன்னால் அந்த செய்தி வராது. சுவிட்சை ஆன் பண்ணோன்னு சொன்னால் உடனே வந்து செய்திகள் வாசிப்பாங்க, அது உடனே வந்து நமக்கு கேட்கும். ஆனால் அந்த இடத்துல செய்தி உலாவிக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து அந்த செய்தியை கேட்ச் பண்ணக்கூடிய சேனலை வைக்கணும், சேனலை ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணால் உடனே அந்த இடத்துல வந்து அந்த சேனல் அந்த செய்திகள் வெளியே வரும். அது மாதிரி நம்ம வந்து நம்ம அந்த சந்திரனுடைய கதிர்வீச்சு இருக்க நேரத்தை கண்டுபிடிச்சிட்டோம். அந்த நேரத்தில் நம்ம தயாராக எந்திரிச்சு உட்காந்துட்டோம். அந்த நேரத்தில் நம்மளுடைய உள்வாங்கி, அதாவது வந்து சந்திரனுடைய அந்த முகத்துக்குரிய முக வசீகரம் அழகு கொடுக்கக்கூடிய முகம் அழகு கொடுக்கக்கூடிய அந்த சந்திரனுடைய கதிர்வீச்சை முழுமையாக உள்வாங்கிறதுக்கு நம்ம சேனலை ஓப்பன் பண்ணணும். சேனலுங்கிறது நம்ம மனம், நம்ம மனத்தை வந்து ஓப்பன் பண்ணணும். அதுக்காக தான் என்னுடைய முகம் அழகாக இருக்க இருக்க வேண்டும், என்னுடைய முகம் அழகாக இருக்க வேண்டும், என்னுடைய முகம் முகம் அழகாக இருக்க வேண்டும். இப்படி வந்து நீங்கள் எழுதிக்கிட்டு வரணும் ஒன்றே கால் மணி நேரம். இதை வந்து ஒரு பௌர்ணமியில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு நீங்களே உணர்ந்து மறு பௌர்ணமிக்கெல்லாம் வந்து நீங்கள் தானாக வந்து இதை ஒரு ஒரு ஆர்வத்தோடு செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இது வந்து முகம் அழகு பெறுவதற்கு மிகச்சிறந்த வழி, மிக சூட்சமமான வழி. இன்னும் விஞ்ஞான ரீதியாகவும் இதுக்கு இதை வந்து நீங்கள் ஆய்ந்து ஆராய்ந்து பார்த்தால் உங்களுக்கு புலப்படும். இதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்குது. இந்த பௌர்ணமி, சந்திரன், நம்ம முகம், இதுக்கு ஒரு பெரிய தொடர்பு இருக்குங்கிறது. அதனால் இதை செஞ்சு முழு பயனடைவீர்கள் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.